குறைந்த புவி சுற்றுப்பாதை செயற்கைக்கோள்களை சீனா விண்வெளியில் வெற்றிகரமாக நிலைநிறுத்தியது. பூமிக்கு இணைய வசதியை மேம்படுத்த சீனாவின் ஹைனான் நகரிலிருந்து பூமியின் குறைந்த வெளிவட்ட பாதையில் இந்த செயற்கைக்கோள்களை சீனா வெற்றிகரமாக நிலைநிறுத்தியது. பெய்ஜிங் நேரப்படி அதிகாலை 3 மணி நேரம் 8 நிமிடங்களுக்கு ராக்கெட் மூலமாக ஏவப்பட்ட இந்த செயற்கைக்கோள் பூமியின் இணைய வசதியை பல மடங்கு வலுப்படுத்தும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
பூந்தமல்லி புறவழி சாலை முதல் போரூர் சந்திப்பு மெட்ரோ நிலையம் வரை மெட்ரோ ரயில்கள் மற்றும் வழித்தடங்களுக்கு பாதுகாப்பு சான்றிதழ்கள் பெறுவதற்கான சோதனைகள் நிறைவடைந்துள்ளன. கடந்த ஆகஸ்ட் 16 அன்று தொடங்கிய இந்த சோதனைகளில் மணிக்கு 90 கிலோமீட்டர் வேகத்தில் மெட்ரோ ரயில்கள் இயக்கப்பட்டு பயணிகளின் பயண வசதி மதிப்பீடு செய்யப்பட்டது. அத்துடன் வழித்தடத்தில் ரயில்களின் இழுவை மற்றும் பிரேக்கிங் செயல்திறன் பற்றிய விரிவான சரிபார்ப்பும் செய்யப்பட்டது. மெட்ரோ ரயில் பெட்டிகள் மற்றும் தண்டவாளத்தின் தரம், பயணிகளின் பாதுகாப்பு, மின்சாரம், காற்றழுத்தம் மற்றும் அவசர காலங்களில் பயன்படுத்தப்படும் பிரேக் போன்ற பாதுகாப்பு அம்சங்கள் மதிப்பீடு செய்யப்பட்டன. சென்னை மெட்ரோ ரயில் நிறுவனம் பாதுகாப்பு மற்றும் தர நிலைகளை பின்பற்றியுள்ளது என்பது நிரூபிக்கப்பட்டுள்ளது. மகாராஷ்டிரா மாநிலத்தில் கல்லீரல் அறுவை சிகிச்சை செய்த கணவரும் அவருக்கு கல்லீரலை தானமாக வழங்கிய மனைவியும் உயிரிழந்தனர். புனேவை சேர்ந்த பாபு கோம்கர் என்பவர் கல்லீரல் செயலிழந்ததால் உடல்நிலை பாதிக்கப்பட்டிருந்தார். இந்த நிலையில் அவருடைய மனைவி காமினி தனது கணவருக்கு கல்லீரலை தானமாக வழங்கினார். இருப்பினும் அறுவை சிகிச்சைக்கு பின் இருவரது உடல்நிலையும் பாதிக்கப்பட்டு உயிரிழந்தனர். இந்த நிலையில் கணவன் மனைவிக்கு அறுவை சிகிச்சை செய்த தனியார் மருத்துவமனைக்கு மகாராஷ்டிரா மாநில சுகாதாரத்துறை நோட்டீஸ் அனுப்பியுள்ளது.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.